சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
அப்பா அப்பா அப்பா. Hello aunty, good morning.
ஏய், எதுக்கு இப்ப இங்க வந்திருக்க?
சும்மாதான் அப்பாவை பார்த்துட்டு போலான்னு.
இத பார், அப்பா அப்பான்னு தினமும் இங்க வர்றதும் அவர் கூப்பிட்டுட்டு ஊரெல்லாம் சுத்துறதும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. மரியாதை இங்க இருந்து போயிடு.
சாரி ஆண்டி, கோவத்துல உங்க முகம் பாக்குறதுக்கே நல்லா இல்ல. சிரிச்சுக்கிட்டே சாந்தமா இருக்கும்போது தான் பாக்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. அப்பா, இந்த ஸ்மைல் தான் ஆண்டி உங்களோட ஸ்பெஷாலிட்டியே. இருங்க இருங்க இருங்க, மகாலட்சுமிய பார்த்துட்ட கணத்துல போட்டுக்க வேண்டாமா? இருங்க இருங்க.
Thanks aunty.
இப்ப எதுக்கு நீ வார்த்தைக்கு வார்த்தை என்ன ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடுற?
பூவை பூவுன்னு சொல்றதுக்கு ரீசன் வேணுமா என்ன? நான் ஒரு அனாதை, எனக்கு ஆண்டின்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்ல. உங்களை பார்த்தா ஆண்டின்னு கூப்பிடணும்னு தோணுச்சு, கூப்பிட்டேன். ஏன் ஆண்டி, நான் அப்படி கூப்பிடுறது உங்களுக்கு பிடிக்கலையா?
உன்னையே எனக்கு சில நேரத்துல தான் பிடிக்குது, சில நேரத்துல பிடிக்க மாட்டேங்குது.
இப்ப நான் பிடிச்ச நேரத்துல வந்திருக்கேனா, பிடிக்காத நேரத்துல வந்திருக்கேனா? ஆ இல்ல ஆண்டி, உங்களுக்கு பிடிக்காத நேரம்னா போயிட்டு பிடிச்ச நேரமா பார்த்து வந்துடுறேன்.
சரியான போக்கிரிதான், பிடிச்ச நேரம்தான்.
ஐயோ,
வா வந்து உக்காரு.
ஹா ஹா ஹா, that is Surya.
சரி, இப்ப சொல்லு, எதுக்காக வந்திருக்க?
அப்பா ஒரு மீட்டிங் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அப்பா எங்க ஆண்டி?
அவர் எங்க வீட்ல இருக்காரு, வழக்கம் போல அந்த இடத்துக்கு போயிருப்பாரு. நான் ஒன்னு சொல்லட்டுமா? நீ அவர் திருத்த போறேன்னு சொல்லிட்டு நீ உன் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் டைம் வேஸ்ட்லாம் எதுவும் இல்லை ஆண்டி. நான் ஒருவேளை அப்பா பார்க்காம இருந்திருந்தேன்னா அப்பா மாதிரி வேற ஒருத்தர் திருத்துற முயற்சியில இருந்திருப்பேன். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா?
ம்,
அப்பாவோட குடிப்பழக்கத்துக்கு நீங்க தான் காரணமா இருப்பீங்கன்னு தோணுது. Am I correct? Sorry aunty, நான் உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணிட்டேனா? ஐயோ, நான் ஒரு முண்டம். உண்மையை பேசுறத நினைச்சிட்டு சில சமயம் இப்படிதான் ஏதாவது உளறி தொலைச்சிடுவேன். Sorry aunty, I'm extremely sorry aunty.
பரவாயில்லம்மா, நீ சொன்னதுல ஓரளவுக்கு உண்மை இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அவர் குடிப்பழக்கத்துக்கு நான் தான் காரணங்கிறத என்னால ஏத்துக்க முடியாது. பல காரணங்கள்ல நானும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம், அதை நான் ஏத்துக்கிறேன்.
உங்களை என்னால புரிஞ்சுக்க முடியுது ஆண்டி. ஹலோ, ஆ எஸ் சொல்லுங்க. ஆ ஓகே, வந்துட்டீங்களா? ஆ ஓகே ஓகே, இப்போ வந்துடுறேன். Okay, I'll be there within ten minutes. Okay okay aunty, நான் கிளம்புறேன்.
என்னம்மா வந்ததும் கிளம்பிட்ட? ஏதாவது அர்ஜென்ட் வேலையா?
ஆமா ஆண்டி, இன்னைக்கு அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு ஏன் தலைமையில பத்து பேருக்கு ரத்த தானம் கொடுக்கறதா இருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்பாவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன், அவர் இல்ல. நான் கிளம்புறேன் ஆண்டி.
நீ யாரு, என்ன பண்ற, எதுக்கு பண்ற? உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியலையேம்மா.
உங்களால மட்டும் இல்ல ஆண்டி, யாராலையுமே என்ன புரிஞ்சுக்க முடியாது. That is Surya. சரி ஆண்டி, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
ஆ, என்னம்மா?
அப்பாவை பத்தி விசாரிச்ச வரைக்கும் அவர் ரொம்ப நேர்மையானவரு, ஒழுக்கத்தோட மத்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் முன்னுதாரணமா வாழ்ந்தவர்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பா வர்றதை பார்த்து டைம் அட்ஜஸ்ட் பண்ற அளவுக்கு பங்க்சுவாலிட்டி, எல்லாரும் மதிக்கிற மாதிரி பர்சனாலிட்டியா இருந்தவரு எப்படி ஆண்டி இந்த மாதிரி மாறினாரு? எனக்கு ஆச்சரியமா இருக்கே.
எனக்கே அந்த ஆச்சரியம் இன்னும் தெரியலம்மா. அது ஆச்சரியம்னு சொல்றதை விட அதிர்ச்சி தான் நிறைய இருக்கு. உனக்கு தெரியாதும்மா, ஒரு சாதாரண குடும்ப பொண்ணா இருந்த என்ன இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்ததே அவர்தாம்மா.
ரியலி?
எனக்கு கல்யாணம் ஆனப்போ நான் வெறும் பிளஸ் டூ தான் முடிச்சிருந்தேன். ஸ்கூல்ல நான் ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் தான் என்னை கட்டாயப்படுத்தி கரஸ்பாண்டில் படிக்க வச்சாரு. அட்லீஸ்ட் ஒரு டிகிரியாவது முடிக்கணும்னு இவர் தீவிரமா சொன்னாரு. டிகிரி முடிச்சா மேல படிக்கணுங்கிற ஆர்வம் தானே வந்துரும்னு சொன்னாரு. அதுதான் நடந்துச்சு. எனக்கு எக்ஸாம் நேரத்துல அவர் எந்த அளவுக்கு உதவி செஞ்சாருன்னு தெரியுமா?
லீலா, நான் பார்த்துக்கிறேன், நீ உன் படிப்பை பாரு.
ம்
ஓ லீலா, லீலா, இந்தா டீயை சாப்பிடு. இந்தா குடி, படி.
ம் ஐயோ, என்னங்க இது? நீங்க போய் விசிறிட்டு கொடுங்க. நான் இல்லைங்க, நான் விசிறிக்கிறேன்.
இருக்கட்டும், பரவாயில்ல, நீ படி, நான் வீசுறேன். சொன்னா கேளு, உட்கார்,
நீங்களும் உட்காருங்க. சொன்னா கேட்க மாட்டீங்களே.
படி. ஆ, இந்த பாடம் முடிச்சிட்டல்ல, போதும்.
ம்
சாப்பாடு ரெடியாக இருக்குது, வந்து சாப்பிட்டு அப்புறம் படிக்கலாம்.
ம்
ம்.
எனக்கு கிடைச்ச மாதிரி உலகத்திலேயே வேற யாருக்கும் நல்ல புருஷன் கிடைச்சிருக்க மாட்டாரு. இதுக்கு நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஆனா அது கொஞ்ச நாள் கூட நிலைக்கல.
எல்லாருக்கும் பிடிச்சவரா இருந்தவரு உங்களுக்கே பிடிக்காதவரா ஆயிட்டாரே. அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு. ஒரு நிமிஷம் ஆண்டி. ஹலோ, ஆ சொல்லுங்க மேடம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆ இதோ நான் இப்பவே வந்துடுறேன். ஆ ஆண்டி, சாரி ஆண்டி, நான் அவசரமா கொஞ்சம் கிளம்பணும். தெரிஞ்சவர் ஒருத்தருக்கு கேன்சர், கேன்சர் இன்ஸ்டிடியூட்ல பெட்டு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பாவம், ரொம்ப ஏழை. பெட்டுக்கு நான் தான் ஏற்பாடு பண்ணேன். இப்ப கிடைச்சிருச்சுன்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்தா ஃபோன் பண்ணாங்க. பேஷண்ட்டுக்கு விவரம் சொல்லி அழைச்சிட்டு போய் அட்மிட் பண்ணணும். சாரி ஆண்டி, நான் மறுபடியும் மீட் பண்றேன், கிளம்புறேன்.
ஆ, கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு போமா.
பரவாயில்ல ஆண்டி, நீங்க சாப்பிடுங்க, நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
கமலி, கமலி,
ஆ, இதோ வரேங்க. என்னங்க?
இந்தா உன் பிறந்த நாளுக்காக என்னோட பரிசு.
ஐயோ, ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த கலர்ல என்கிட்ட புடவையே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, எப்ப வாங்கிட்டு வந்தீங்க?
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டேன். நாம் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வர்ற உன்னோட முதல் பிறந்த நாள். அதான் சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேனு சஸ்பென்ஸாக வச்சுருந்தேன். சரி கமலி, போய் கட்டிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகலாம்.
ம், சரி.
Wow Kamali, beautiful. ஏய், ஏன் அழற? நான் பொய் சொல்லலையே, நிஜமாவே அழகா இருக்க.
இன்னைக்கு எனக்கு மட்டும் பிறந்த நாள் இல்லைங்க, இன்னொருத்தவங்களுக்கும் தான். அதை நினைச்சேன், அதான் என்ன அறியாமலே கண் கலங்கிட்ட. ம்,
என்ன விசேஷம்?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்.
அப்படியா?
ம்,
Many many more happy returns of the day.
thank you. இந்தாங்க.
Thank you. என்ன கமலி இது? இது முதலே சொல்ல மாட்டியா? முன்னாடியே சொல்லிருந்தா நல்லா கிராண்டா செலிப்ரேட் பண்ணிருக்கலாம்ல. இவ்ளோ சந்தோஷமான விஷயத்த ரகசியமா வந்து சொல்ற.
சந்தோஷமா இருந்தாதான் அப்பாவுக்கு பிடிக்காதே.
அவர் கிடக்குறாரு, அவர் ஒரு உர்ரா உடான். அவரை மாதிரி உருன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லாரும் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? அப்புறம் உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னது?
இன்னைக்கு இன்னொரு விஐபியோட பர்த்டே.
யாரு?
நான் தான்.
என்ன நீங்க முதலே சொல்லிருக்க கூடாதா? உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு ஒத்துமை பாத்தீங்களா? நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நல்ல பிறந்த நாள். என்னோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you. இந்தா,
நீங்களாவது உங்க பிறந்த நாளை கொண்டாடி இருக்கலாம்ல. அப்பா உங்களை ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டாரு.
முதல்ல உன்னை உன் புருஷன் கூட சேர்த்து வைக்கணும். உன் புருஷனோட சேர்ந்து என்னைக்கு நீ உன் புகுந்த வீட்டுக்கு போய் சந்தோஷமா வாழ்றியோ அன்னைக்கு தான் எனக்கு எல்லாமே. அது வரைக்கும் தீபாவளி, பொங்கல், பிறந்த நாள் இது எதுவுமே கிடையாது. ம் பாஸ்கர்,
வா வித்யா, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த பிரசாதம்.
Thank you.
கோவிலுக்கு போய் உன் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்.
பரவாயில்லையே, என் பிறந்த நாளை மறக்காம ஞாபகம் வச்சிருக்கேன்.
அதை எப்படி மறக்க முடியும்?
எப்பவும் நீ தான் எனக்கு முதல்ல வாழ்த்து சொல்வ. அதே மாதிரி இந்த வருஷமும் சொல்லியிருக்க. ஆனா என்ன, உங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன். அதெல்லாம் இப்ப மாறிப்போச்சு.
இந்த மாற்றம் தானே வாழ்க்கையோட சுவாரஸ்யமே.
அப்புறம் ஏன் பாஸ்கர் உன்னை நீ மாத்திக்க மாட்டேங்கிற?
நான் கிளம்புறேன்.
நெல்லு பாஸ்கர்.
இல்லை வித்யா, நான் உன்னை பார்க்கக்கூடாதுன்னு முடிவில் தான் இருந்தேன். என்ன பண்ணுறது, உன்னோட பிறந்த நாள் ஆச்சு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நான் வரேன்.
சாமி,
அர்ச்சனை யார் பேருக்கு?
எங்க அம்மாவுக்கு பிறந்த நாள்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்ன நட்சத்திரம்?
நட்சத்திரம் தெரியல. அம்மா பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்.
பண்ணிடலாம். அம்மா பேர் சொல்லுங்க.
எங்க அம்மா பேரு வித்யா.
அம்மா பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்னு வந்திருக்கேளே, உங்களோட இந்த நல்ல மனசே போகிறோம். பகவான் அவளை நிச்சயமாக ஆசீர்வாதம் பண்ணுவார். கொடுங்க.
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் அபாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரமஸ்தமாம் ஜேஷ்டராஜம் பிரம்மணான் பிரம்மணஸ்பதः நஷ்கண்வன்னோதிவிஷ்யைரசாதனோ ஸ்ரீ செல்வவிக்னேஸ்வர மகாகணபதயே நமः.
ஏய், இங்க வா. அது என்ன பின்னாடி என்னமோ மறைச்சு வச்சிருக்க?
ஒன்றும் இல்லையே.
எங்க காட்டு காட்டு. என்ன இது?
இல்ல, அம்மாக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதான் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம். அம்மாக்கு இந்த பிரசாதத்தை கொடுக்கணும்.
பொல்லாத பிரசாதம், உலகத்துல இல்லாத அம்மா.